Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் அன்னைக்கு மைக் மோகன் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன ஹரா படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னென்னா, மோகனும் அனுமோலும் கணவன் மனைவியாக இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பொண்ணும் இருக்காங்க. மோகனுக்கு மகள்னா ரொம்ப உசுறு. அந்த பொண்ணை ஒரு பையன் லவ் பண்ணிட்டு இருக்கான். அந்த பொண்ணு கர்ப்பமாகிறது. இதனால அந்த பொண்ணு சூசைட் அட்டன் பண்ணுது. இதுக்கப்புறம் தன்னோட பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னு மோகன் கண்டுபிடிக்க களம் இறங்குறாரு. இதுக்கிடையில போலி மாத்திரை தயாரிக்கிற கும்பல் பொண்ணுங்களை கடத்தி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கும்பலையும் மோகன் பழிவாங்கணும்னு நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் தான் படத்தோட முழு கதை. இந்த படத்தை விஜய்ஸ்ரீ டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மைக் மோகன், அனுமோல், கௌசிக், மொட்டை ராஜேந்திரன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ் படத்தோட கதை ஓகேவா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. படத்தோட ஹீரோ மோகன் ஒரு நீட்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. படத்தில் நடித்த மற்றவங்களும் தங்களோட கதாபாத்திரத்தை சரியாக பண்ணியிருக்காங்க. படத்தில் உள்ள ஒரு சில ட்விஸ்ட் பரவாயில்லாம இருக்கு. அதுலேயும் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் சூப்பராக இருக்கு. படத்தில் உள்ள நிறைய சீன்ஸை பிஜிஎம் இன்னும் எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. இந்த படத்தோட மைனஸ் படத்தோட ஸ்க்ரீன் பிளேல ரொம்ப சொதப்பியிருக்காங்க. படத்தில் லாஜிக்குங்கிறது சுத்தமாகவே இல்லை. படத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கு. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பாக கம்மி பண்ணியிருக்கலாம். படத்தில் நிறைய வில்லன் கதாபாத்திரம் இருக்கு. அதில் உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்கில் ஒழுங்காக டிசைன் பண்ணல. படத்தில் உள்ள ஒரு வில்லனுக்கு ஹீரோ குரூப் ஜாங்கிரி, லட்டு, குலோப் ஜாமுன் கொடுத்து கொன்றாங்க. அவருக்கு சுகர், அதனால இப்படித்தான் கொல்லணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சீன்லாம் படத்துல ரொம்ப சில்லியா இருக்கு. படத்துல ரெண்டு சீன்ல ஹீரோவை வில்லன் குரூப்பும் போலீஸ் குரூப்பும் கன் பாயிண்ட்ல சுத்து போட்டுருவாங்க. அந்த சீன்ல ஹீரோவை காப்பாத்த ஒரு குரூப் வந்துரும். அதெல்லாம் சுத்தமா நம்பும்படி இல்லை. படத்துல நிறைய பேருக்கு டப்பிங் சரியா பண்ணல. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் நம்மளை சுத்தமா கனெக்ட் பண்ண வைக்கல. படத்துல உள்ள பாட்டும் சரியில்லை. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை தேட்டரில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.